என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து எனக்கு தெரிந்த கருத்துக்களை சமூகத்திற்கு வழங்கி வருகிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு ஓடிவிட்டதா ஒழுக்கத்தின் உணர்ச்சி. தலைப்பு ஓடிவிட்டதா ஒழுக்கத்தின் உணர்ச்சி. கேள்வியோடு ஆரம்பிக்கிறேன். மனங்களில் இல்லை சீரான நிலை, சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் சீரற்ற நிலை. மனங்களில் இல்லை சீரான நிலை, சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் சீரற்ற நிலை. இதனால் தொடரும் கொலை, இது யார் செய்யும் பிழை? இதனால் தொடரும் கொலை, இது யார் செய்யும் பிழை? ஒழுக்கத்திற்கும் இல்லை விலை, நல்ல நிலை, ஒற்றுமையான உறுதியான நிலை. இதற்கு காரணம் விஞ்ஞானத்தின் வலை. ஒழுக்கத்திற்கும் இல்லை விலை, இதற்கு காரணம் விஞ்ஞானத்தின் வலை. விஞ்ஞானம் என்பது அழிவுக்கான அலை. எப்படி வந்தது இந்த நிலை? விஞ்ஞானம் என்பது அழிவுக்கான அலை. எப்படி வந்தது இந்த நிலை? பண்பு போய்விட்டதா காடு, வம்பு போடுகிறது கூப்பாடு. மனங்களிலிருந்து பண்பு போய்விட்டதா காடு, வம்பு போடுகிறது கூப்பாடு. இது யாரு செய்யும் ஏற்பாடு? ஆனால் விஞ்ஞானமே இதன் மூலக்கூறு. இது யார் செய்யும் ஏற்பாடு? ஆனால் விஞ்ஞானமே இதன் மூலக்கூறு. மகிழ்ச்சியாய் வாழ்ந்த மனித வாழ்க்கை இதை சிதைத்தது விஞ்ஞானத்தின் சேர்க்கை. மகிழ்ச்சியாய் வாழ்ந்த மனித வாழ்க்கை, இதை சிதைத்தது விஞ்ஞானத்தின் சேர்க்கை. எவரை பார்த்தாலும் விரக்தி, இதுவா விஞ்ஞானத்தின் வளர்ச்சி? நான் உள்ளூர கேட்கிறேன், இந்த உலகம் நவீனத்தின் விஞ்ஞானத்தின் பொருட்டு அதீதமாய் அதிவிரைவாய் முன்னேறி கொண்டு இருக்கிறது என்கிறார்கள். அப்படி என்றால் எவரை பார்த்தாலும் ஏன் விரக்தி? இதுவா விஞ்ஞானத்தின் வளர்ச்சி? மனங்களில் கூடிவிட்டதா தளர்ச்சி? எங்கே போனது மனிதனின் எழுச்சி? மனங்களில் கூடிவிட்டதா தளர்ச்சி? எங்கே போனது மனிதனின் எழுச்சி? மறைந்து விட்டதா மகிழ்ச்சி? அல்லது ஓடிவிட்டதா ஒழுக்கத்தின் உணர்ச்சி? மறைந்து விட்டதா மனதின் மகிழ்ச்சி, வாழ்க்கையின் மகிழ்ச்சி, மனித இனத்தின் மகிழ்ச்சி? அல்லது ஓடிவிட்டதா மனித இனத்தின் ஒழுக்கத்தின் உணர்ச்சி? இது என்னுடைய விஞ்ஞானத்தை பார்த்து என்னுடைய கேள்வியாய் நான் கேட்கிறேன். எல்லாம் நிறைவடைந்து விட்டது, உலகமே சுபிட்சமடைந்து விட்டது என்று நிறைய கண்டுபிடிப்பாளர்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஏனைய முதலாளித்துவம் பொருட்டு எல்லாம் நிறைவடைந்து விட்டது உலகில் அப்படி என்று விஞ்ஞானமும் கொக்கரித்து கொண்டு இருக்கிறது. அப்படி என்றால் ஏன் இத்தனை தற்கொலைகள்? ஏன் இத்தனை வன்முறைகள்? ஏன் எங்கு பார்த்தாலும் போர் பிரகடனங்கள்? ஏன் எங்கு பார்த்தாலும் மனித குவியல்கள்? இதுவா விஞ்ஞானத்தின் வளர்ச்சி?
வேண்டாம். விஞ்ஞானம் அதீதமாய் அடைய வேண்டாம். வளர்ச்சி அது மெதுவாக மனிதனின் பயன்பாட்டிற்கு உகந்ததாய் பயன்பட்டு கொண்டே முன்னேறட்டும். அதீத வளர்ச்சியும் அவசரமும் இந்த உலகை சீக்கிரம் அழித்துவிடும் என்பதை இந்த கவிதையின் மூலம் உலகிற்கு பறைசாற்றிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.